ஆ ஆ ஏ
இ ஈ ஏ ஏ. தமிழ் எழுத்துனா அந்த காங்காச்சா தானே தமிழ் எழுத்து. என்ன தெரியுமா?
நீ அதுக்கு ரிப்ளை.
அவனுங்களா பேச தெரியாதுண்ணா.
அன்எஜுகேட்டட் ஃபெலோ நீ.
ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லைனாலும் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. எவங்கிட்ட ஒருத்தன் கடன் வாங்குறோமோ அவனுக்கு நம்ம தான் அடிமை.
ரொம்ப பண்றாங்கண்ணா, போட்டுற போறேண்ணா.
டேய், நான் திருக்குறள் கேளுண்ணா.
நேத்து அஞ்சு லெட்டர் இங்கிலீஷ் வேர்டு கேட்டேன்ல, ஏபிசிடி சொல்லு.
என்ன என்ன தெரியும்? எத்தனை தெரியும்?
உன்கிட்ட கேட்டதை சொல்லு.
உன்கிட்ட கேட்டேன்ல, சொல்லு. எத்தனை லெட்டர் சொன்ன ஏபிசிடி மொத்தம்?
ஏபிசிடி மொத்தம் இருபத்தாறு letter.
ஆ சொல்லு.
A B C D E F G.
கொப்பந்தாடி
டேய் புத்தில
என்னண்ணா பாருண்ணா, இதெல்லாம் பேசுறேண்ணா.
ஏபிசி எல்லாம் மாட்டு போறானா அவன்?
நீ அமைதியா இருடா, அவன் சொல்றான்ல.
டேய் ஏன்டா அமைதியா இருடா.
A J K
ஆ சொல்லு.
J K.
J K
C D E F G H I J K A K N M
கரெக்டாகுது கரெக்டாகுது.
K A
M
K A K கேவா?
எம்முக்கு அப்புறம் சொல்லு.
M N O P Q R S T V W Y Z.
ah வியா
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
A B C D E F G H I J K L M N O P Q R S T V W
வியா?
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சொல்லு.
ஆஹா
ஆ இரு இரு
ஏய் நானா அவன உன்ன மணி நீ வா.
ஓ
இரு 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 ஆ ஐ சொல்லி முடிச்சிட்டோம், சொல்லு.
ஆ இ ஈ உ ஊ ஓ ஓ.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஔ அக்கு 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 ஆயில வருதா?
உச்சி நக்கு
அம்மா நான் அக்குதானா வரும்.
உச்சி சீனி அதாவது நக்கு.
அக்கு சீனி ப்ரோ புடிச்சிட்டு அக்கு.
குருநாதா, என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா.
அ ஆ இ ஈ ஏ ஏ
ஆ ஆ ஏ
ஓ ஓ அ உ ஆ. அது ஒரு தண்ட கர்மாதுடா. படிக்க ஸ்கூலுக்கே போடலடா.
சரி, அந்த அஞ்சு லெட்டர் சொல்லு.
அது என்ன கலாய்க்கிறான்டா அவன்.
அஞ்சு லெட்டர் நேத்து சொல்லி கொடுத்தோம்ல, அஞ்சு வேர்டு.
ஆமா
அந்த வேர்டு லெட்டர் இல்லாம எந்த வேர்டுமே வராதுடான்னு சொன்னான்ல, அந்த அஞ்சு லெட்டர் சொல்லு.
X M X X dot com
லெட்ரு
லெட்டர் தான்டா, என்னதுடா?
என்னதுண்ணா பபுள்ஸ் லெட்டர்னா என்னென்ன சொன்னீங்க?
ஆ பபுள்ஸ் லெட்டர் தான்.
என்னென்ன சொன்னீங்க?
அந்த சொன்னா தெரிஞ்சு நானே சொல்லிடுவேனே.
S E X.
உன்கிட்ட தான் சொன்னேன் இதை நாளைக்கு சொல்றான்னு. என்னது?
ஏய் ஏய்
ஏஐஓயூடபிள்யூ அதானே?
I O U சொல்லு.
I O
I O U சொல்லு.
I O U U.
You
ஓவரா பேசுறான்டா.
வந்து கேள.
ஏய் நீ வாடா, நீ ஏன்டா பயப்படுற?
தமிழ் எழுத்து மொத்தம் எத்தனை நான் அவன்கிட்ட சொல்றான்.
சொல்லி குடுறா.
சொல்றா, மொத்தம் தமிழ் எழுத்து எத்தனை?
என்ன கூகுள்ல போடுறேன்?
தமிழ் எழுத்து.
ம்
என்னடா
தமிழ் எழுத்துனா அந்த காங்காச்சா தானே தமிழ் எழுத்து.
மொத்தம் தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை
எண்ணிக்கை இரநூத்தி சில்லறை.
இருநூத்தி.
நீ வாயா. உயிர் எழுத்துல எத்தனை வா?
மெய்யெழுத்து மெய்யெழுத்துக்கள் எத்தனை சொல்லுங்க வா.
நீ வா. உயிர் எழுத்து எத்தனை?
நீ சரி, மெய்யெழுத்துக்கள்
பிரசன்ட்னா என்ன? வா.
பிரசன்ட்னா என்ன சொல்லு.
பிரசன்னா நீ சொல்லு.
நீ சொல்லு வா.
நீ சொல்லு.
அது ஒரு I don't லைக்கா? உனக்கு ஃபர்ஸ்ட் லைக்னா என்னன்னு தெரியுமா?
நீ அதுக்கு reply-
அவனுக்குலாம் பேச தெரியாது.
அன்எஜுகேட்டட்.
ஓ, நீ பேசு.
நீ பேச, அவன்கிட்ட அவன் ரிப்ளை பண்றானான்னு பார்க்கலாம்.
மைண்ட் ஃபக் you. என்ன சொன்னேன்?
வாய் வரும்.
ரிசார்ட்னா என்ன தெரியுதா?
ஏன் என்ன தெரியுமா உனக்கு? மேல பண்ணிய மொட்டை மாடியில.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
கற்க கசடற கற்க பி.
கற்க பி சிங்க மத்தவங்களா பரவாயில்ல. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டானா சரிதான் விடு.
நான் பேசினேன் இது போட்டுறேன்.
ஒழுக்கம் இழுக்கும் தரலாம்.
ம்.
ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும்.
பைத்தியக்காரா.
டீ குடி போகுமா?
ம்ஹும்.
அது தூ- தூ- துப்புறாங்க.
அது எப்பயும் போட மாட்டானே, அதான் பகடா போட்டுனே இருப்பானே.
இலாக்கா இது.
இன்னொரு தடவை என் பக்கத்துல வந்து படுத்த பொழந்துருவேன்.
கபடி சாக்ஸ்.
ஜட்டி போடாமலே போட்ட மாதிரி பில்டப் பண்ண முடியுமா? வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இல்ல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை.
அதுக்கு மீனிங் என்ன?
அகழ்வாரை தாங்கும் போது
நிகழ் வர வரப்போகுது.
அகல தாங்க போது நிழல் வந்து போக போகுது.
அவ்வளவுதான். நான் தூங்கி காலையில எழுந்திரிக்க போறேன். என் காலையில எழுந்திர போகுது.
அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால் இருக்கு. சரி, உள்ளுல எதனா ஒரு படம் பேர் சொல்லு. உள்ளூர் கிடையாதுடா, உள்ளு உள்ள ஆப் இருக்குல்ல, அன்னைக்கு சர்ச் பண்ணியே.
சனி லியோன் தவிர வேற எதுவுமே எதுவுமே பார்க்க மாட்டேன்.
நீங்கள் சொன்னது போல் மிகவும் மங்களகரமாகத்தான் இருக்கிறது.
வாய மூடு. நானே தான் முதல் முறையாக அந்த கெட்டப்பில் பார்க்கிறேன். நானே வர வர நீங்கள் டீசெண்டாக துணி அணிவது எனக்கு வருத்தமாக.
வரைகிற சக்தி ஒரு நாள் ஃபுல்லா உனக்கு கடவுள் கொடுக்குறாரு, நீ என்னென்ன பண்ணுவ?
இன்விசிபிளா?
மறைஞ்சு ஏதாவது நல்ல ஆண்டி வீட்டுக்கு போவான்.
போயிருப்பியா போயிருக்க மாட்டியா? போயிருப்ப.
அப்ப இவனை வந்து
வேடிக்கை பார்ப்பேன்.
ம்.
வேடிக்கை பார்த்துட்டு என்னென்ன பண்றாங்கன்னு பார்ப்பேன்.
ம்.
அப்புறம் நான் போவேன். நான் ஒரு காடு சொல்லிட்டு ஒரு பவர் மாதிரி அவங்களுக்கு ஒரு டைம் பாஸ் பண்ணுவேன்.
டீ குடிக்க இவ்வளவு தூரம் போகணுமாடா?
நைட் நேரம் எப்ப வந்தாலும் டீ கிடைக்கிற ஒரே இடம் எம்டிஎஸ். எம்டிஎஸ் போவோம் நைட்டு குடிக்க.
ரெண்டு மூணு.
சந்தோஷமான வாழ்க்கைடா. நைட்ல தூக்கம் வராது எங்களுக்கு. நாங்க என்ன பண்ணுவோம், எம்டிஎஸ் கிளம்பிடுவோம் பைக் எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு பைக்கு போயிட்டு ஜாலியா எங்க பசங்க கூட உட்காந்துட்டு அங்கேயே ஒரு மணி நேரம் உட்காந்துருவேன்டா.
டேய் உனக்கு மாங்காய் போடணுமாடா?
முன்னாடிலாம் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது கஷ்டமே தெரியாதுடா. chennai வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபா இல்லைனாலும் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. யார்ட்டையும் கேட்கவும் மனசு வராது. ஏன்னா யார்ட்டையும் கேட்க முடியாது. நம்ம எவங்கிட்ட ஒருத்தன் கடன் வாங்குறோமோ அவனுக்கு நம்ம தான் அடிமை.
கோயம்புத்தூர்ல இருந்து chennai வந்தது எப்படி இருக்கு தெரியுமா? பொட்டை கோழிக்கு தான் முட்டை போடுறப்ப அதோட முண்டி வலி தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு. அங்க முட்டை போடுறப்ப நல்லா இருந்துச்சு, இங்க வந்து முட்டை போடுறப்பதான் ஐயையோ
அந்த அந்த வழி தெரிஞ்சு அந்த வழி தெரிஞ்சிருக்காது.
என்ன இருந்தாலும் நம்ம சொந்த ஊர்ல இருக்கிற ஒரு சுகங்கிற எல்லாமே எல்லாமே கிடைக்கும், ஜாலியா இருப்போம்.
சுகமே வேற. பசங்க வீடு வீட்டு சாப்பாடு அப்படி இப்படின்னு. இங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் நாயை விட மோசம்.
ஸ்ரீனின்னா அப்படியே ராஜா, ஏண்டா ராஜா கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கியா?
டெய்லி அங்க எங்கேயும் சோத்து கலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, ஹோட்டல் ஹோட்டலா.
ஆனா பாக்குறவன் வெளிய இருந்து பாக்குறவன்லாம் ஒரே வார்த்தை தான், ஜாலியா இருக்கான்டா.
இவன் என்னடா இவன் ஜாலியா இருக்கான்டா, நல்லா இருக்கான்டா.
ஜாலியா இருக்கான்னா பாத்துக்கோ, ரோட்ல தான் உட்காந்துருக்கோம்.
அதான் நம்ம கிட்ட மெசேஜ்ல கேட்பாங்க இன்ஸ்டால, ஜாலியா இருக்கீங்களா ப்ரோ?
யூஸ் இல்ல, அப்படியே உட்காந்துருக்கோம் குப்பை மாதிரி. அதான் எட்டு ஒன்பது கோயம்புத்தூர் போயிட்டு அந்த ஒரு மூணு நாள் பீஸ்ஃபுல்லா ஜாலியா இருந்துட்டு, ஆனா ஜாலின்னு நினைச்சு போவோம், அங்க நடக்கிறது ஒன்னா இருக்கும், மண்டையே காஞ்சிரும். ஆனா இப்ப வரைக்கும் chennai யில வந்து அந்த பிரியாணியில வந்து அது என்னடா என்ன அரிசி, பாஸ்மதி ரைஸ் பிரியாணி வந்து கோயம்புத்தூர்ல எங்க இருந்தாலும் அதான் கிடைக்கும்.
பாஸ்மதி ரைஸ். அங்க பொன்னி தான் ஆஜியார் போனோம்னா அடிச்சு.
பொன்னி பொன்னி அரிசியா? ஆஹ் பொன்னி அரிசி வந்து கிடைக்கும்.
ஆமா செமையா இருக்கும் அங்க.
கொஞ்ச நாள் அப்படியே கஷ்டப்படுவாங்க எங்கன்னு. வா போலாம்.